இப்படி அடுத்தடுத்து பயமுறுத்தல்கள் வந்து கொண்டிருந்த அந்த காரியத்திலே நெகேமியா அவர்களை பார்த்து பயந்து விடாதபடிக்கு நெகேமியா ஆறு ஒன்பது சொல்லுது, அவர்கள் என்னை பயமுறுத்த பார்த்தார்கள், ஆதலால் தேவனே நீர் என் கைகளை திடப்படுத்தியருளும். நெகேமியா இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் தேவனை நோக்கி பார்த்து அவரிடத்திலே தன்னை பலப்படுத்தி கொண்டு தன்னை திடப்படுத்தி கொள்கிறதை, அதுவும் நமக்கு ஒரு நல்ல முன் உதாரணமாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆவிக்குரிய ஜீவியத்திலேயும் பற்பல பயங்கள் பயமுறுத்தல்கள் சாத்தானிடத்திலிருந்து வரும்பொழுது ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு சொல்கிறபடி, கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்ற வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டவர்களாக நாம் நம்மை திடப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த எதிரிகள் மீண்டுமாக ஒரு சூழ்ச்சியை செய்கிறார்கள். ஒரு ஆசாரியனுடைய மகனாகிய செமாயா மூலமாக அந்த செமாயா தன்னை தீர்க்கதரிசி என்று காண்பித்துக் கொள்கின்ற ஒரு கள்ள தீர்க்கதரிசி. எனவே கை கூலிக்காக அந்த செமாயாவை அனுப்பி நெகேமியாவிடத்தில் சொல்கிறாங்க, உன்னை கொலை செய்ய போகிறாங்க, அதனால் நீ இந்த தேவாலயத்திற்குள் வந்துவிடு, நாம் இந்த இரவு வேளையிலே இங்கே பத்திரமாக நாம் ஆலோசனை நடத்தலாம் என்று சொல்லி அந்த கள்ள தீர்க்கதரிசியை ஏவி விடுகிறதை நாம் பார்க்கின்றோம். அங்கே மீண்டுமாக நெகேமியா, என்னை போன்ற மனிதன் ஓடி ஒளிந்து கொள்வானோ என்று சொல்லி அவனை எதிர்த்து அவர் அந்த நெகேமியா பரிசுத்த ஆவியானவருடைய வரங்களாகிய ஆவிகளின் பகுத்தறியும் வரத்தை பெற்ற அபிஷேகிக்கப்பட்ட ஒரு வல்லமையான மனிதராக இந்த நெகேமியா இருந்தபடியினாலே அவர் அந்த கள்ள தீர்க்கதரிசி என்று அறிந்து கொள்கிறான். கை கூலிக்காக அவன் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான் என்று அறிந்து கொள்கிறான். அவன் நம் நன்மை பேசுவது போல தன்னை தீமைக்கு அழைக்கிறான் என்று அறிந்து கொள்கிறான். தேவாலயத்திற்குள்ளே அவர்கள் லேவியர் மாத்திரம்தான் இரவு நேரத்தில் தங்க முடியும், மற்றவர்கள் இரவு நேரத்தில் ஆலயத்திற்குள்ளே போக முடியாது. எனவே நியாயப்பிரமாணத்தை மீறும்படியாகவும் இந்த நெகேமியாவை இந்த செமாயா என்கின்ற கள்ள தீர்க்கதரிசி கள்ளத்தனமாக தூண்டி எழுப்புவதை நாம் இங்கே பார்க்கின்றோம். செமாயா மாத்திரமல்லாமல் இன்னும் அநேக தீர்க்கதரிசிகள் இப்படி கள்ள தீர்க்கதரிசிகளாக இருந்தார்கள். அதிலே நொவதியாள் என்கின்ற ஒரு தீர்க்கதரிசியானவளும் இருந்தாள் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கள் என்ற இந்த கடைசி காலத்தின் அடையாளத்தை நாமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.